மாமியார் பர்வதம் சமையலறையில் நின்றபடி தேநீர் அருந்தி கொண்டிருந்தாள். அப்போது அலுவலகத்திற்கு செல்வதற்காக தயாராகி கீழே வந்த மருமகள் சாந்தி, அம்மா இப்பதான் எழுந்திருச்சிங்களா? ஆமாம், இப்பதான் எழுந்து வந்தேன். அதான் ஒரு காஃபி வைத்து குடிக்கலாம் என காஃபி போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு தரவா? அதற்கு சாந்தி, இல்லைம்மா, எனக்கு ஒன்று வேண்டாம். நான் காலையில் சீக்கிரமாகவே எழுந்திருச்சு தோசை ஊற்றி ஹாட் பாக்ஸில் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் செஞ்சு வச்சுட்டேன். மதிய சாப்பாடு கூட ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆமாம், என்ன உங்கள் முகமெல்லாம் வீக்கமாக இருக்கு, நைட்டெல்லாம் சரியாக தூங்கலையா என்று கேட்டாள். அதற்கு பர்வதம், இல்லைம்மா, இந்த மூட்டு வலி ரெண்டு நாளாக என்னை போட்டு படுத்துது. ஐயோ அம்மா, அப்படின்னா வாங்க, நான் உங்களை இப்போவே மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறேன். இல்லைம்மா, நீ வேற காலையில் ஆஃபீஸுக்கு போயிட்டு ராத்திரி நேரம்தான் வீட்டுக்கு வருவ. பாவம், உனக்கு ஏன் இந்த கஷ்டமெல்லாம்? நான் பக்கத்து வீட்டு குமுதா இருக்கால, அவளை கூட்டிட்டு மருத்துவமனைக்கு போய்க்கிறேன். சரிம்மா, உங்களுக்கு ஏதாவது மருந்து வேணும்னா சொல்லுங்க, நான் வரும்போது உங்களுக்கு வாங்கிட்டு வரேன். அப்போது ஹாட் பாக்ஸை திறந்து பார்த்த பர்வதம், என்ன இது, தோசை இப்படி கருகி போயிருக்கு? ஐயையோ, எனக்கு தோசை இப்படி இருந்தால் பிடிக்காது. அதற்கு சாந்தி, அம்மா தோசை முருகலாக தான் இருக்கு, நல்லா பாருங்க, அது ஒன்றும் கருகி இல்லை. இல்லை, எனக்கு இந்த தோசை வேண்டாம். நீங்கள் இது மாதிரி ஏதாவது சொல்லுவீங்கன்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும். அதனால தான் கொஞ்சம் மாவெடுத்து தனியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு பசிக்கும்போது ரெண்டு தோசை போட்டு சாப்பிட்டுக்கோங்க. சரிம்மா, நான் ஆஃபீஸ்க்கு போகணும் என்று மாமியாரை கட்டி அணைத்து பர்வதத்தின் கன்னத்தில் ஒரு முத்தமிட்டபடி தனது அலுவலகத்திற்கு சென்றாள். அவள் அங்கிருந்து சென்ற பின்பு பர்வதம் முணுமுணுத்தபடி, என்ன நடிப்பு நடிக்கிறா பாரு, அப்படியே மாமியார் மேல பாசம் பொங்கி வழியிற மாதிரி கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்துட்டு போகிறா. முதல்ல இந்த கன்னத்தை ஃபினாயில் போட்டு கழுவணும். சிறிது நேரத்திற்கு பிறகு மகன் முத்து அங்கு வருவதை பார்த்ததும் பர்வதம், ஐயா முத்து, எனக்கு இந்த கால் நடக்கவே முடியல, ஒரு எட்டு கூட தரையில எடுத்து வைக்க முடியலப்பா. ஒரு வாரமா இந்த கால் வலி என்னை போட்டு படுத்துது. உடனே முத்து, அம்மா நீங்க ஏன் இந்த கால் வலியோட இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? சாந்தி கிட்ட சொன்னா அவ இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டாளா என்று கேட்டான். இல்லப்பா, உன் பொண்டாட்டியே பாவம், காலையில ஏழு மணிக்கு அலுவலகத்துக்கு போறவ வீட்டுக்கு வர்றதுக்கு ராத்திரி நேரம் ஆறு ஏழு மணி ஆயிருது. அவளை எப்படி நான் வேலை சொல்றது? உன் பொண்டாட்டிக்கா தெரியணும், மாமியார் வயசானவங்க பாவம், இந்த வயசுல இந்த மூட்டு வலியோட நமக்கு மூணு வேளையும் சமைச்சு கொடுக்கறாங்க என்று மனசு இறக்கப்பட்டு நாலு வேளைய பார்த்தாதானப்பா உண்டு.
நான் ஏதாவது சொன்னா உன்கிட்ட சண்டைக்கு எகிரிக்கிட்டு வருவா, அதனால தான் நானும் எதுவும் சொல்றதில்ல. உடனே முத்து, சரிம்மா, அப்படின்னா நீங்கள் இப்போவே மருத்துவமனைக்கு வாங்க, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இங்கே இருக்கிறாங்க, அவங்க கிட்ட நான் உங்களை கூட்டிட்டு போகிறேன். அதற்கு பர்வதம், இல்லைப்பா, நான் அங்கேயெல்லாம் வரலை, எனக்கு கொஞ்சம் இந்த மூட்டு வலி மருந்து மட்டும் வரும்போது வாங்கிட்டு வா, அது போட்டால் ரெண்டு நாளில் சரியாயிடும் என்று கூறியவுடன் முத்து, சரிம்மா, உங்கள் இஷ்டம் என்னமோ அதுபடி பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். அதன் பிறகு பர்வதம், பெத்த அம்மா மூட்டு வலின்னு துடிக்கிற, நான் மருந்து வேணாம்னு சொன்ன உடனே ஒரு வார்த்தை ஏன் வேணாம்னு சொல்றீங்க, வாங்கன்னு நம்ம கையை பிடிச்சி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதில்ல, சொன்ன உடனே உங்க இஷ்டம் என்னமோ அப்படியே பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போறான் பாரு. இதுவே அவன் பொண்டாட்டியா இருந்தா இப்படி உன் இஷ்டம்னு சொல்லிட்டு போவானா? எல்லாம் என் நேரம் பகவானே. அப்போது பர்வதத்தின் தங்கை அறிவுக்கரசி அழைக்க, எப்படி இருக்க என்று கேட்டதும் பர்வதம், ஏதோ இருக்கேண்டி, என்ன பண்ண, வயசான காலத்துல நம்மளை உட்கார வைத்து சாப்பாடு போடுவாங்கன்னு நினைச்சா இந்த வீட்டில் மூணு வேளையும் நான் சமைச்சு மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி இருக்கு. என்னோட குறைய நான் யாருக்கிட்ட சொல்றது? ஒன்று அந்த சாமி கிட்ட சொல்லணும், இல்லையா என் தங்கச்சி உன்கிட்ட சொல்லி அழுது புலம்ப வேண்டியதுதான். அக்கா, நீ ஏன் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கிற? ஏன் உன் மருமக வீட்டு வேலையை பார்க்க மாட்டாளா? வேலைக்கு போய் கையில சொந்தமா சம்பாதிக்கிறாங்கிற திமிரு. இங்க பாரு, நீ தான் அவகிட்ட சொல்லி இந்த வேலையை பாரு அந்த வேலையை பாருன்னு வேலையை வாங்கணும். இன்னும் எத்தனை நாளைக்கு அவளுக்கு நீயே சமைச்சு போடலாம்னு முடிவு பண்ணியிருக்க? அதற்கு பர்வதம், என்னடி பண்ண, வேலைக்கு போறாளே என்று நான் இரக்கம் காட்டுறேன். இதுவே வேற ஒரு இடத்துல அவ கல்யாணம் பண்ணி போயிருந்தா மாமியார்காரி இவளை சும்மா விடுவாளா? வீட்டு வேலையை பாருன்னு இவளை ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்துவாங்க. மாமியாரோட அருமை அவளுக்கு இப்ப என்னடி புரியும்? நான் ஒரு நாள் படுத்தா அப்ப தெரியும் இவங்களுக்கு என்னோட அருமை என்னன்னு. சரிடி, நான் வைக்கிறேன் என்றாள். சிறிது நேரத்திற்கு பிறகு பர்வதத்தின் தோழி குமுதா வீட்டிற்கு வர பர்வதம் அப்போது தான் சாப்பிட்ட தட்டை கழுவி கொண்டிருந்தாள். அதனை பார்த்ததும் குமுதா, என்ன பர்வதம், பாத்திரத்தை நீ கழுவிக்கிட்டு இருக்க? ஏன் உன் மருமக இதை கழுவி போட்டு ஆபீஸுக்கு போக மாட்டாளா? அட நீ வேற, எங்க வீட்டு வேலையெல்லாம் நான் தான் செய்கிறேன், நீ எதுக்கு எல்லா வேலையும் செய்கிற? வயசான காலத்துல உனக்கு இது எல்லாம் தேவையா? பேசாம டிவியை பார்த்தோமா, அந்த சோஃபால ஒரு மூலையில உட்கார்ந்தோமான்னு இருக்க வேண்டியது தானே. ஊர் உலகத்துல போய் பாரு, மாமியாருங்க மருமகளை எப்படி ஆட்டி படைக்கிறாங்கன்னு. இவ்வளவு ஏன், என் மருமகளை எடுத்துக்கோ, என்னை பார்த்தாவே கிடுகிடுன்னு நடுங்குவா தெரியுமா?
இல்லை குமுதா, அவளே பாவம், காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு ஆஃபீஸ் போறா, ராத்திரி லேட்டாக தான் வீட்டுக்கு வருவா. இதுக்கு இடையில அவளுக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்வதற்கு எங்கே நேரம் இருக்க போகுது? ஆஃபீஸில் போய் அலைஞ்சி திரிஞ்சு வேலை செஞ்சுட்டு வீட்லேயும் பாவம் எதுக்கு வந்து வேலை செய்யணும்னு சொல்லி தான் நானே எல்லா வேலையும் இந்த மூட்டு வலியோடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனை கேட்டதும் குமுதா, என்ன உனக்கு மூட்டு வலியா? ஆமாண்டி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த தோள்பட்டை பாத்திரம் கழுவி கழுவி கடுவா கடுக்குது. என்ன பண்ண, நான் வாங்கிட்டு வந்த வரன் அப்படி. அவளுக்கா தெரியணும், காலையில் எழுந்திருச்சு ஒரு டிஃபனையும் ஒரு சாப்பாடையும் செஞ்சு வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகப் போகுது? வயசானவங்க மூணு வேளையும் நமக்காக பார்த்து பார்த்து சமைக்கிறாங்களே, அதுவும் இந்த உடம்பு வலியை வச்சுக்கிட்டு நாம கூட மாட ஒத்தாசை பண்ணக்கூடாதான்னு அவளுக்கா தெரியணும். அவ எங்க? உடனே குமுதா, உன் மருமகளுக்கு தான் ஒன்றும் தெரியாது, முத்துவுக்குமா ஒன்றும் தெரியாது? ஏன் அவன் பொண்டாட்டிய கண்டிக்க கூடாதா? எங்க அம்மா கூட ஒத்தாசையா இருந்து கூட மாட வேலையை பாருன்னு பொண்டாட்டிய பார்த்து ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது உன் புள்ள முத்து? அதற்கு பருவதம், அட நீ வேற குமுதா, என் புள்ள மட்டும் எனக்கு பரிந்து ரெண்டு வார்த்தை பேசிட்டா அவ்வளவுதான், என் மருமக வானத்துக்கும் பூமிக்கும் தாம் தூம்னு குதிக்க ஆரம்பிச்சிடுவா. என்னால் எதுக்கு என் புள்ள நிம்மதி கெடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எதையும் கண்டும் காணாமையும் விட்டுட்டு இவ்வளவு நாளாக இந்த வீட்டிலையே நானும் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். உடனே குமுதா, நீ என்னதான் சொல்லு, ஓ மருமக சரியான திமிரு பிடிச்சவ, எல்லாம் சுயமா சம்பாதிக்கிறாள் என்கிற திமிரு. நீ எதுக்கு உன் மருமகளை வேலைக்கெல்லாம் அனுப்புற? பேசாம வீட்டில் இருக்க சொல்லி வீட்டு வேலையை பார்க்க சொல்ல வேண்டியது தானே. அதுதான் உன் பையன் முத்துவே கை நிறைய சம்பாதிக்கிறானே, அது உன் குடும்பத்துக்கு பத்தாதா? அதற்கு பருவதம், நான் என்ன சொல்ல, அது புருஷன் பொண்டாட்டி சமாச்சாரம். என் புள்ளையும் அப்பப்போ அவளை வேலைக்கு போக வேணாம்னு சொல்லிட்டு தான் இருக்கான். ஆனால் அவ தான் யாரு பேச்சையும் கேட்க மாட்டாளே, என்ன பண்ண, எல்லாம் நேரம். அதற்கு குமுதா, என்ன இருந்தாலும் உன் மருமக தாய் இல்லாமல் வளர்ந்தவ இல்லையா? ஒரு அம்மாவோட அருமை அவளுக்கு எப்படி தெரியும்? வாய் நிறைய மாமியார அம்மா அம்மான்னு கூப்பிட்டா மட்டும் போதுமா? அம்மா மாதிரி மனசார நினைக்கணும் இல்லையா? அம்மான்னு ஒருத்தி இருந்தா எடுத்து சொல்லியிருப்பா. அதற்கு பருவதம், நீ சொல்றதும் சரிதான், அவங்க அம்மா இருந்தா இவளுக்கு எடுத்து சொல்லியிருப்பா. இவ தான் ஒரு அனாதை கழுதையாச்சே, சும்மா நாலு பேருக்கு முன்னாடி மாமியார அம்மா அம்மான்னு பாசமா பேசுற மாதிரி நடிக்கிறா என்றதும் குமுதா, ஆமா யாருக்கும் தெரியாது பாரு உன் மருமகளோட நாடகம் எல்லாம். அப்போது சாந்தி தனது மகள் வாணியை பள்ளியிலிருந்து அழைத்து கொண்டு வீட்டிற்குள் வர சாந்தியின் சத்தம் கேட்டவுடன் பருவதம், என் மருமக வந்துட்டான்னு நினைக்கிறேன், வா போய் என்னன்னு பாப்போம்.
என்னம்மா இன்னைக்கு சீக்கிரமே வீட்டுக்கு வந்துட்ட, வாணியை வேற அழைச்சிட்டு வந்திருக்க? அதற்கு சாந்தி, ஆமா, இன்னைக்கு வாணி பள்ளியில் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருந்தது, அதனால அப்படியே அங்கே போயிட்டு இவளையும் வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வந்துட்டேம்மா. முத்து வேற இன்னைக்கு சினிமாவுக்கு போகலாம்னு சொல்லியிருக்காரு. அதனை கேட்டதும் குமுதா, இங்க பாரு சாந்தி, என்ன இருந்தாலும் உன் மாமியார் வயசானவங்க, இப்படி வீட்டு வேலையெல்லாம் உங்க மாமியாரை செய்ய விட்டு பார்க்கறது கொஞ்சம் கூட சரியில்லை. ஒன்றும் புரியாத சாந்தி, என்ன இது இப்படி பேசுறாங்க, நாம தான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தானே அலுவலகத்துக்கு போறோம். உடனே மாமியார் பர்வதம் குமுதாவை தடுக்க மீண்டும் குமுதா, பர்வதம் ஏன் நீ அவங்க கூட சினிமாவுக்கு போகலையா என்று கேட்டதும் சாந்தி, நானும் எத்தனையோ முறை அவங்கள கூப்பிட்டு பார்த்துட்டேன், ஆனா அவங்க எங்கேயுமே எங்க கூட வெளியே வர்றதே இல்லை. கேட்டா கால் வலி மூட்டு வலின்னு சொல்றாங்க. அதற்கு குமுதா, உங்க மாமியார் வேணாம்னு சொல்லிட்டா உடனே நீயும் அப்படியே விட்டுறதா? நீ தான் அவங்கள எங்க கூட வாங்கன்னு கூப்பிடணும், நீ அப்படி கூப்பிட்டுருக்க மாட்ட, வரலைன்னா போங்கன்னு அப்படியே விட்டுட்டு ஒதுங்கி போயிருப்ப. அதற்கு பர்வதம், இந்த மூட்டு வலியை வச்சுக்கிட்டு தரையில ரெண்டு அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியல, இதுல எப்படி இவங்க கூட நான் சினிமாவுக்கு போறது? அவங்களோ பாவம் சின்னஞ்சிறுசுக, வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு வர்றாங்க, ஏதோ எப்பவோ ஒரு நாள் தான் இப்படி குடும்பமா தனியா சந்தோஷமா எங்கேயாச்சும் போறாங்க, இதுல நந்தி மாதிரி நாம எதுக்கு குறுக்க? உடனே சாந்தி, பாத்தீங்களா நான் எத்தனை முறை கூப்பிட்டாலும் இப்படிதான். பிறகு சாந்தி பர்வதத்தை பார்த்து, அம்மா நாங்க சினிமா பார்த்துட்டு வர்ற வழியில சாப்பிட்டு வந்துடுவோம், உங்களுக்கு ஏதாவது சாப்பிடுவதற்கு வேணுமா என்று கேட்டதும் பர்வதம், இல்லம்மா, காலையில சமைச்ச சாப்பாடு அப்படியே இருக்கு, நான் சாப்பாட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பழைய கஞ்சி கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். எதுக்குமா, நாங்கள் வெளியில போயிட்டு சாப்பிட்டு தானே வரப்போகிறோம், உங்களுக்கு தான் மசாலா தோசைனா ரொம்ப பிடிக்குமே, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன். அதற்கு பர்வதம், அதுதான் நான் பழைய சோறு சாப்பிடுகிறேன் என்று சொல்றேனே, அப்புறம் ஏன் தேவையில்லாம காசை போட்டு வீணடிக்கிறீங்க? இல்லைம்மா, நாங்கள் எல்லாரும் நல்ல சாப்பாடு சாப்பிடும்போது நீங்கள் மட்டும் இப்படி பழைய சோறு சாப்பிட்டா எங்கள் மனசு தாங்குமா? நான் வரும்போது உங்களுக்கு பிடிச்ச மசாலா தோசை வாங்கிட்டு வரேன். அதற்கு பர்வதம், நான் சொன்ன நீ கேட்கவே மாட்ட, என்னமோ பண்ண என்றாள். சரிம்மா, நான் முத்து வர்றதுக்குள்ள வாணியை ரெடி பண்ணுறேன், லேட்டானா என்னை வீட்டுக்கு வந்து தேவையில்லாமல் எங்களை சத்தம் போடுவார் என்று கூறிவிட்டு தனது அறைக்கு சென்றாள் சாந்தி. அவள் அங்கிருந்து சென்ற பின்பு பர்வதம் குமுதாவை பார்த்து, குமுதா, நீ ஏன் அவகிட்ட இதெல்லாம் போய் கேட்கிற? அவ அப்படியே என் பிள்ளைகிட்ட போய் ஒன்னில்லாத ஒன்று சொல்லுவா தெரியுமா? அதற்கு குமுதா, உன் பிள்ளைகிட்ட சொன்னா எனக்கு என்ன பயமா?
எப்படி திமிரா எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போறான்னு பாத்தியா? உன் மருமக எல்லாம் சம்பாதிக்கிறா என்கிற திமிரு. ஒரு வார்த்தை நீ சொன்ன உடனே சரின்னு விட்டுட்டா பாரு. அப்படின்னா நீ வர்றது அவளுக்கு பிடிக்கலை என்று தானே அர்த்தம்? சரியா சொன்ன. அப்படின்னா மாமியார் நீ இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி மாதிரி தானா? அவங்க மட்டும் ஜோடியா கை கோர்த்துக்கிட்டு போகணுமா? அவர்கள் இருவரும் பேசுவதை கேட்ட மருமகள் சாந்தி அங்கு வந்து பர்வதத்தை பார்த்து, அம்மா நீங்க ரொம்ப நாளா கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, வாங்க நாம எல்லாரும் இன்னைக்கு சினிமாவுக்கு போக வேண்டாம், கோவிலுக்கு போகலாம். அதற்கு பர்வதம், ஏமா என்ன ஆச்சு? நீங்க எல்லாரும் சினிமாவுக்கு போறதா ஏற்கனவே பிளான் பண்ணது தானே, அப்புறம் என்ன திடீர்னு கோவிலுக்கு போகலாம்னு கூப்பிடுற? எனக்காக நீங்க ஒன்றும் எதுவும் மாத்திக்க வேண்டாம், நீ முதல்ல கிளம்பு, முத்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான். அதற்கு சாந்தி, நீங்க ரெண்டு பேரும் பேசினதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இங்க பாருங்கம்மா, உங்களை இந்த வீட்டில் தனியாக விட்டுட்டு நான் அவர் கூட சினிமாவுக்கு போகணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணமும் கிடையாது. இது என்ன புது கதையா இருக்கு? நானும் குமுதாவும் உன்னை பற்றி என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? அதற்கு சாந்தி, அம்மா இதுக்கு மேலேயும் நடிக்காதீங்க. நீங்கள் பேசினது எல்லாம் நான் கேட்டுட்டு தான் வரேன். பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் என்கிட்ட எத்தனையோ முறை உங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. நீ என்ன உன் மாமியார்கிட்ட நல்லபடியாக நடந்து கொள்வதில்லையா? வீட்டு வேலையெல்லாம் உன் மாமியாரை செய்ய சொல்லி வேலை வாங்குறியா? அப்படி இப்படின்னு ஏதேதோ என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்பே உங்களுக்கு தேவையான எல்லா பணிவிடையும் செஞ்சு வச்சுட்டு தான் போகிறேன் என்ற விவரம் எல்லாம் மற்றவங்களுக்கு என்ன தெரியும்? பேசுகிற வாய் பேசிட்டு தானே இருக்கும். அவங்க எல்லாரும் சொல்லும்போது கூட நான் அதை நம்பலை. எதுவும் உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் அந்த ஆண்டவனை இன்றைக்கு வரைக்கும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் இவங்க கிட்ட பேசுனது என் காதில் கேட்டதுக்கு அப்புறமா அவங்க சொன்னதை என்னால் இனிமேலும் நம்பாமல் இருக்க முடியலை. அப்படி என்னம்மா நான் உங்களுக்கு குறை வச்சுட்டேன்? நான் என்ன உங்களை அடிமைப்படுத்துகிறேனா? இல்லை இந்த வீட்டில் நான் என்ன உங்களை வேலை வாங்குறேனா? உங்களை வேலைக்காரி மாதிரியா நான் நடத்துகிறேன்? ஒரு மருமகளா ஒரு மாமியாருக்கு நான் எந்த ஒரு பணிவிடையும் உங்களுக்கு செஞ்சது இல்லையா? காலையில இருந்து எல்லா வேலையும் நீங்களா செஞ்சீங்க? சொல்லுங்கம்மா. எனக்கு ஒரு அம்மா கிடையாது. அதனால எனக்கு வரப்போகிற மாமியாரை தான் என் அம்மாவா நல்லபடியாக பார்த்துக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். இன்றைய நாள் வரைக்கும் நான் உங்களை என்னோட சொந்த அம்மாவாக தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் கல்யாணம் பண்ணி இவ்வளவு நாளான பின்பும் கூட என்ன ஒரு வேத்து மனுஷியாக தான் நினைக்கிறீங்கன்னு இன்னைக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே முத்து அந்த நேரம் பார்த்து வீட்டிற்குள் நுழைய, என்ன ஆச்சு, மூணு பேரும் ஒன்னா ஒரு இடத்துல நிற்கிறீங்க? மீண்டும் சாந்தி, அம்மா கிளம்புங்க, நாம கோயிலுக்கு போகலாம். ஐயா, எனக்கு மூட்டு வலி இருக்கு, என்னால் கோயிலுக்கெல்லாம் வர முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போகிறதா தானே சொன்னீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி சினிமாவுக்கு போங்க. இல்லை, நீங்கள் இப்போ எங்கள் கூட கோயிலுக்கு வர்றீங்க என்று சாந்தி கூற, உடனே பர்வத மார்பில் கை வைத்து அடித்து கொண்டு கண்களில் நீலிக்கண்ணீர் சொட்ட சொட்ட முத்துவை பார்த்து, பாருப்பா முத்து, நான் மூட்டு வலியால துடிக்கிறேன். உன் பொண்டாட்டி கொஞ்சம் கூட அதை புரிஞ்சுக்காம நான் நாடகம் ஆடுறேன், உடனே கிளம்பி கோயிலுக்கு எங்க கூட வாங்கன்னு என்னை கூப்பிடுறா. நீயே இந்த கூத்து என்னன்னு கேளுப்பா. அதனை கேட்டதும் முத்து, என்ன நடந்தது சாந்தி, நீயே அம்மாவை வலுக்கட்டாயமா கோயிலுக்கு வர சொல்ற? சாந்தி அதற்கான காரணத்தை சொல்வதற்காக வாயெடுக்க மீண்டும் மாமியார் பர்வதம் அவளை தடுத்து, நீங்க ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போறதா சொல்லியிருந்தீங்கல்ல, அதனால நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. எனக்கு காலில் இந்த மூட்டு வலியை வச்சுக்கிட்டு என்னால் உங்க கூட வர முடியாதுன்னு சொன்னேன். அதுக்கு உன் பொண்டாட்டி நான் என்னமோ நாடகம் ஆடுறதா சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வர்றாப்பா. உனக்கு வேணும்னா இந்த குமுதா கிட்டேயே கேளு, அவளுக்கு தெரியும் இங்கு என்ன நடந்துச்சுன்னு. உடனே குமுதா, பாரு முத்து, உன் பொண்டாட்டி நடந்து கொள்வது கொஞ்சம் கூட சரியில்லை. நீ கொஞ்சம் உன் பொண்டாட்டிய அடக்கி வை. ஒரு மாமியாரை எப்படியா வேலை வாங்குறது? இவ என்ன உங்க அம்மாவா இல்லை இந்த வீட்டு வேலைக்காரியா என்றதும் அதனை கேட்டுக்கொண்டிருந்த சாந்தி, இங்க பாருங்க, தேவையில்லாம பேசாத வார்த்தையெல்லாம் நான் பேசினதா சொல்லி குடும்பத்துக்குள்ள கலகத்தை மூட்டாதீங்க. நீங்க எதுக்காக வந்தீங்களோ வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க என்றதும் கோபத்தில் முத்து, சாந்தி, நான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், தேவையில்லாம அம்மாவை கஷ்டப்படுத்தாதே என்று. அவங்களுக்கு மூட்டு வலி இருக்கிறது உனக்கு தெரியாதா? அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அவங்கள நம்ம கூட கோயிலுக்கு வர சொல்லி வற்புறுத்துற? அதற்கு சாந்தி, இங்க பாருங்க, உங்களுக்கு இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. எதுவா இருந்தாலும் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இங்க என்ன நடந்தது தெரியுமா என்று மீண்டும் சாந்தி நடந்ததை கூற முயற்சிக்க அதனை தடுத்த முத்து, பாரு, எனக்கு எங்க அம்மாவை பத்தி தெரியும். எங்க அம்மாவை பத்தி நீ ஒன்று எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல நீ வீட்டுக்குள்ள போ. அம்மா அழாதீங்க என்று தனது தாய்க்கு ஆறுதல் கூறினான். சிறிது நேரத்திற்கு பின்பு முத்து, என்ன சினிமாவுக்கு நீ ரெடியா இல்லையா என்று கேட்டதும் அதற்கு சாந்தி, இங்க பாருங்க, வீட்டில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, சினிமாவுக்கு ரெடி ஆகலையான்னு கேட்குறீங்க.
உடனே முத்து, இப்போ உனக்கு என்ன வேணும்? அதுதான் அவங்களுக்கு மூட்டு வலின்னு சொல்றாங்களே, அப்புறமும் எதுக்காக இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. உங்களுக்கு தான் அதை காது கொடுத்து கேட்பதற்கு கூட நேரம் இல்லையே. நான் அலுவலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் எந்த ஒரு வேலையும் உங்க அம்மா செய்யக்கூடாதுன்னு வீட்டு வேலையெல்லாம் ஒத்தையால நான் செஞ்சு வச்சுட்டு தான் போறேன். ஆனா உங்க அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க, தெரிஞ்சவங்க, ஏன் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட நான் உங்க அம்மாவை கொடுமைப்படுத்துறேன் என்று சொல்லி வச்சிருக்காங்க. எல்லாரும் அதை கேட்டுட்டு என்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கோபத்தில் முத்து, இப்ப நீ சினிமாவுக்கு வர போறியா இல்லையா? நான் எங்கேயும் வரல. வீட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்காம இப்ப சினிமாவுக்கு கிளம்பி என்ன ஆக போகுது? அதற்கு முத்து, உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, என்னமோ பண்ணு என்று கோபத்தில் கையில் அணிந்திருந்த கடிகாரத்தை கழட்டி மேஜையின் மீது வைத்துவிட்டு சென்றான். சிறிது நேரத்திற்கு பிறகு மாடிப்படியில் இருந்து கீழே இறங்கிய சாந்தி அதனை கவனிக்காத பர்வதம் வழக்கம் போல் தனது தங்கையிடம், எனக்கு இந்த வீட்டில் எந்த ஒரு உரிமையும் இல்லை. நான் இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்கேன். இவளுக்கு சமைச்சு போடுறதுக்கு தான் கடவுள் என்னை இன்னும் உயிரோட வச்சிருக்காரு போல. நேத்து கூட என்ன நடந்தது தெரியுமா? நான் கோயிலுக்கு வரல, எனக்கு மூட்டு வலி இருக்குன்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கொஞ்சம் கூட காதுல வாங்காம பாம்பு எப்படி படம் எடுத்து நிற்கும் அப்படி என் மீது சீறிக்கிட்டு வர்றா என் மருமக சாந்தி. அதனை கேட்டதும் சாந்தி அம்மா என்று அழைத்தவுடன் பர்வதம் தனது கையில் இருந்த கைபேசியை மறைக்க முயற்சித்தாள். அதனை பார்த்ததும் சாந்தி, ஏன் இப்படி நாடகம் ஆடுறீங்க? எதுக்கு இப்படி ரெண்டு வேஷம்? நான் உங்க கூட இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறீங்க, நாங்க வீட்டில் இல்லாத நேரம் எங்களை பத்தி வேற மாதிரி பேசுறீங்க. அப்படி என்ன நான் உங்களை கொடுமைப்படுத்துறேன் என்று கேட்டதும் பர்வதம் மீண்டும் வீடே அதிரும்படி நெஞ்சில் கைகளால் அடித்துக்கொண்டு சத்தம் போட்டு அழுதாள். சத்தம் கேட்டு பதறி கீழே வந்த முத்து, என்னாச்சு அம்மா, ஏன் அழறீங்க? பாருடா, உன் பொண்டாட்டி நான் நாடகக்காரி, வேஷம் போடுறேன் அப்படின்னு என்னை பார்த்து ஏதேதோ பேசுற. அதற்கு முத்து சாந்தியை பார்த்து, நான் உன்கிட்ட நேத்து தானே சொன்னேன், தேவையில்லாம அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணாத அப்படின்னு. ஏன் திரும்ப திரும்ப அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரியே ஏதாவது பேசுற? இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? உனக்கு இப்ப என்ன வேணும் என்றதும் சாந்தி, உங்க அம்மா எதுக்காக இப்படி ரெட்டை வேஷம் போடுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் என்றதும் முத்து பர்வதத்தின் அருகில் உட்கார்ந்து கொண்டு தனது தாயின் முகத்தை பார்த்து, அம்மா, சாந்தி கேட்கறதுல தப்பு என்ன இருக்கு?
நானே கேட்குறேன், நீங்கள் ஏன் இப்படி ரெட்டை வேஷம் போடுறீங்க? சாந்தி தாய் இல்லாமல் வளர்ந்தவ, உங்களை அவ சொந்த அம்மாவாக தான் பார்க்கிறான். நீங்கள் பேசுனது எல்லாம் அவ காதால் கேட்டதுக்கு அப்புறமும் இனிமே எப்படி திரும்பவும் சகஜமாக அவ உங்ககிட்ட பழக முடியும் சொல்லுங்க? வீட்டுக்கு வர்ற மாமியார் மருமக சண்டை இந்த உலகத்தில் என்றைக்குமே ஓயாத ஒரு போர் மாதிரி தான். ஆனால் நான் உங்களை நல்லா தானே பார்த்து கொள்கிறேன். என்ன கூட நீங்கள் நாலு பேர்கிட்ட நான் சாந்தியோட பேச்சை கேட்டுட்டு உங்களை கொடுமை பண்ணுறதாகவும் உங்களை இந்த வீட்டில் நான் ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்துவதா சொல்லியிருக்கீங்க. அதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு மனசுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்தது தெரியுமா? ஐயோ இல்லைப்பா, நான் அந்த ஆண்டவன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், உன் பொண்டாட்டி தான் என் மேலே இல்லாத பொல்லாத பழியெல்லாம் போடுறா. யாரோ உன்கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்காங்க என்று சாந்தியை முறைத்து பார்த்தபடி பருவதம் கூற, அதனை கவனித்த முத்து, அம்மா, அப்பா இல்லாமல் நீங்கள் எங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நான் அது எதையும் மறக்கலம்மா. எனக்கு எப்போவுமே நீங்கள் முக்கியம்தான். சாந்தி கூட எத்தனையோ முறை என்னிடம் நீங்கள் அவளை பற்றி மற்றவங்க கிட்ட தப்பாக சொல்கிறதா சொல்லி வருத்தப்படுவா. நான் கூட சில நேரம் நாம் தனி கொடுத்தனம் போயிடலாம்னு அவகிட்ட எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன். ஆனால் சாந்தி தான் நாம் தனியாக போயிட்டா வயசான காலத்தில் அம்மாவை பார்த்துக்க இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க என்று சொல்லி அவள் தனி கொடுத்தனம் செல்வதற்கு சம்மதிக்கலை என்றதும் மாமியார் கண்ணீருடன் தனது மருமகள் சாந்தியை பார்க்க, மீண்டும் முத்து, என்னதான் மகனும் மருமகளும் ஒரு தாயை உருகி உருகி பார்த்துக்கிட்டாலும் கல்யாணத்துக்கு பிறகு ஒரு தாய்க்கு மகனும் மருமகளும் வேத்து மனுஷியாதான் அவ கண்ணுக்கு தெரிவார்கள் போல என்றதும் குற்ற உணர்ச்சியில் பருவதம் முத்துவிடம், முத்து என்னை மன்னிச்சிருப்பா. அம்மாடி சாந்தி, உன்னோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம நான் நாலு பேர்கிட்ட உன்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லிட்டேன். இனிமே இது மாதிரி எல்லாம் நான் பண்ண மாட்டேம்மா. ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிடுங்க என்று இருவரிடமும் மனமுருகி மன்னிப்பு கேட்டாள் பருவதம். வீட்டிற்கு வருகின்ற மருமகள் தனது மாமியாரை தனது அம்மாவின் நினைவாக நினைத்து அன்பு காட்டுகின்ற பொழுது அதனை பலரால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. முத்து கூறியது போல ஒவ்வொருவரின் திருமணத்திற்கு பிறகும் மகனும் மருமகளும் தாயின் கண்களுக்கு மூன்றாம் நபராக தான் தெரிவார்கள் போல. ஒரு பெண் இளமையில் அல்லது தனது சிறு வயதில் தனது தாயை இழந்த சூழ்நிலையில் திருமணத்திற்கு பிறகு தன் தாயிடம் கிடைக்க வேண்டிய அனைத்து அன்பும் தனது மாமியார் என்கிற மறு தாயிடம் தனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தனது தாயிற்கு செய்ய வேண்டிய அனைத்து பணிவிடைகளையும் தாயிடம் காட்ட வேண்டிய பாசத்தையும் உங்களிடம் உங்கள் வீட்டு மருமகள் காட்டுகின்ற பொழுது ஒரு மாமியாராக நீங்கள் அதனை உதாசீனப்படுத்தாதீர்கள். நீங்கள் பெற்ற பெண் பிள்ளைகள் உங்களிடம் பாசம் காட்டுவது என்பது இயற்கை.
ஆனால் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து திருமண பந்தம் என்ற ஒற்றை காரணத்திற்காக உங்களின் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தனது உள்ளங்கையில் சுமக்கின்ற மருமகள் உங்களின் மீது காட்டுகின்ற பாசமும் உங்களின் வளர்ச்சியில் காட்டுகின்ற அக்கறையும் அனைவருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒன்று அல்ல என்பதை ஒவ்வொரு மாமியாரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தாழ்மையுடன் பதிவிட்டுக் கொள்கிறேன். நீங்கள் கருவில் சுமந்து ஈன்றெடுத்த பெண் பிள்ளைதான் உங்களுக்கு மகள் என்று கிடையாது. உங்கள் மகனை ஆண்மகன் என்று நிரூபிக்க தன் கருவறையை பலி கொடுத்த உங்கள் மருமகளும் உங்களுக்கு ஒரு மகள்தான் என்ற கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். முத்து தன் தாய் பர்வதத்திடம் கேட்ட கேள்விகள் அனைத்தும் சரிதானா? பர்வதம் போன்ற நபரை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறீர்களா? சந்தித்திருந்தா மறக்காம அதை கமெண்ட்ல தெரிவியுங்க. இன்று வரைக்கும் நம்மளுடைய சேனலில் குடும்ப சம்பந்தமான கதைகளை நாம் பதிவிட்டு வருகிறோம். ஆனால் நேயர்களாகிய உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட விருப்பம் இருக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய தலைப்பு, அதிகமாக விரும்பக்கூடிய தலைப்பு கணவன், மனைவி, நாத்தனார் மற்றும் மாமியார் அல்லது சமூகத்தில் நடக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் சம்பந்தமான ஒரு சில தலைப்புகள். இதில் நீங்கள் விரும்பக்கூடிய தலைப்பு எது என்பதை மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. நீங்கள் சொல்கிற தலைப்போட கூடிய விரைவில் ஒரு புது கதையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Story Time six Tamil சேனலை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நேயர்களாகிய நீங்கள் அனைவருக்கும் எனக்கு இன்று வரைக்கும் கொடுத்த அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.